நான் உனக்கு சொல்லுவேன்.
என்ன சொல்லு?
அது கேட்டு கோபப்பட்டேன்.
நான் கோவப்படல, திட்டல, என்னன்னு சொல்லு.
அம்மா, இன்னைக்கு ஒரு நாள் ஸ்கூலுக்கு லீவ் போட்டுட்டா?
ஏன் தம்பி, ஓ, இது ஸ்கூல் லீவ் போட போறியா? லீவ் போட்டு என்ன பண்ண போற நீ? ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு கூட படிப்பு இருக்கணும்.
ஆடு மாடு மேய்க்கிறதுன்னா உங்களுக்கு அவ்வளோ சாதாரணமா போச்சா? ஆடு மாடு மேய்க்கிறதுக்கும் நல்லா படிச்சு டிகிரி வச்சு இருக்கணும். அவங்கள தான் இந்த காலத்துல சேர்த்துப்பாங்க எந்த வேலைக்கா இருந்தாலும். நல்லா படிச்சுட்டு டிகிரி வச்சுக்கின்னு டிகிரி வாங்கிட்டு ஆடு மாடு பெரிய பண்ணை வச்சு டெக்னிக்கலா அதை ரன் பண்றதுக்கு நல்ல படிப்பு வேணும். நல்லா படிச்சுட்டு டிகிரி வச்சிருக்கிறவங்கள தான் இந்த காலத்துல எந்த வேலைக்குமே சேர்த்துப்பாங்க. சொன்னது உனக்கு புரிஞ்சுதா? ஸ்கூலுக்கு கிளம்பணும். என்ன பாரு.
புரிஞ்சுது.
லீவு போட்டுட்டு என்ன பண்ண போற? அதான் இங்க பாரு, படிப்பு இருந்தாதான் அது வந்து உன் கையில இருக்கிற உளி மாதிரி. அந்த உளிய வச்சு கல்ல உன்னுடைய எண்ணம் போல வடிவம் அமைக்கலாம் ஈஸியா. இல்லைன்னு நினைச்சுக்கோ, அந்த படிப்புன்ற அந்த உளி உன் கையில இல்லைன்னா உன்னுடைய தலையால அந்த கல்லை இடிச்சு உன்னுடைய எண்ணம் போல வடிவம் கொடுக்கணும். என்ன? அதனால படிப்பு ரொம்ப முக்கியம். படிக்காதவங்க வாழ்க்கையில முன்னேறல, ஜெயிக்கலன்னு நான் சொல்லல. ஆனா உளி வச்சுக்கின்னு செதுக்கிறதுக்கும் தலையால செதுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நீ வந்து நல்ல ஒரு தெளிவான பாதையில உன்னுடைய லைஃப போய் ஜெயிக்கணுமா வாழ்க்கையில, இல்ல கடினமான கல்லும் முள்ளும் நிறைஞ்ச பாதையில போயிட்டு உன்னுடைய வாழ்க்கையில ஜெயிக்கணுமா? நல்ல பாதையில போய் ஜெயிக்கணும்னு தானே எதிர்பார்ப்ப. அதனாலதான் நல்லா படிக்கணும்னு நான் சொல்றேன் உன்னை.
அம்மா, இன்னைக்கு எனக்கு லீவ் வேணும், அவ்வளவுதான்.
வேணும் இன்னைக்கு?
ஆமா.
சரி, போயிட்டு உங்களுடைய ரஃப் நோட்டையும் பென்சில் எரேசரை போய் எடுத்துன்னு வாங்க, போங்க.
என்னம்மா தம்பி லீவா போட்டான்?
அம்மா அமைதியா இருங்க, நம்ம சொல்லியே அவன் கேட்கல. இதுக்கு என்னோட ஸ்டைல்ல வைத்தியம் பண்ணணும். என் ஆட்டத்தை இப்ப பாருங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு ஸ்கூல் ஈவினிங் முடியிற டைம் வரைக்கும் இந்த சோஃபாவிலேயே கம்மு போட்டு ஒட்ட வச்ச மாதிரி உட்கார்ந்துக்குன்னு இது நோட்டு ஃபுல்லா எழுதணும். ரெஸ்ட் ரூம் கூட போக கூடாது.
அடக்கடவுளே, இதெல்லாம் கேட்கவே முடியே. அம்மா, சும்மா தான் சொல்றேன்னு பார்த்தா உண்மையே கேட்கறாங்களே. 5 வயசுனாச்சு வாய்த்தோன்னு பேசுமே. இது கேட்டுப்பாங்களோ? டார்ச்சர் ஸ்கூலே ஸ்கூலுக்கு வரலாம்.
ஆ.
அம்மா பாய், நான் ஸ்கூலுக்கு போறேன்.
ஈஸி.
எடுத்தேம்பாரு ஓட்டம்.